Thank you, thank you. டேய் லூசு பயலே, நல்ல கமெண்ட் தான் போடாண்டா. ஏன்டா வரும்போதே இப்படி பேடு கமெண்டோட வர? உனக்கு அதுதான் இருக்குதா? ஏன்டா உனக்கு அதை வச்சுக்கின்னு நீ அடுத்தவங்களை வந்து கிண்டல் பண்ண இருக்கே, நியாயமா தர்மமா சொல்லு? ஆ, உங்க அம்மா உன்னை அப்படிதான் வளர்த்தாங்களா சொல்லு? ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? வாங்க. நீங்க தான் ஜேடி சக்கரவர்த்தி மாதிரி இருக்கீங்க, என்ன சொல்றீங்களே? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சென்னை தாம்பரம், அவ்வளோதான். நீங்க இப்ப எங்க இருக்கீங்க சொன்னீங்க? சவுதியில தானே சொன்னீங்க? சவுதியில தானே இருக்கீங்க? லண்டனாக்கா சீனு உங்களுக்கு தான் கேட்குறேன், சொல்லுங்க. மகி என்ன பண்றீங்க? பவீன் உள்ள இருக்கியா? என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாப்பிட்டல? லைக் போடுங்க. எப்படி ஃபேமிலியை விட்டுட்டு நீங்கள் அவ்வளோ தூரம் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. என் நிலைமையை நான் சொல்லிட்டேன், உங்களுடைய நிலைமை எப்படின்னு தெரியலையே. ஓகேப்பா, ஓகே. மகி இருக்கீங்களா குட்டி? ஹாய் கோகுல். அதான் இங்கேருந்து, ஓ சிங்கிளா நீங்கள்? அதான் போயிட்டீங்க. மேரேஜ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும், அவ்வளோ தூரம் போக முடியுமான்னு. Thank you Srinivasan, மிக்க நன்றி நீங்கள் சொன்னதுக்கு. ஃபேமிலி ஆளுங்க நீங்கள் இப்போ போயிட்டு வந்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிடுங்க, அப்போ தான் நீங்கள் போக மாட்டீங்க திருப்பி ரிட்டன். சரியா? லைஃப்பில் செட்டில் ஆகிடுங்க. இந்த வாட்டி வந்துட்டீங்கன்னா செட்டில் ஆகிடுங்க, திருப்பி போகாதீங்க. அவ்வளோ தூரம் போய் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. அதுதான் சொல்கிறேன், மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் போகாதீங்க, கஷ்டம் கஷ்டம் சாமி. நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும் சாமி அப்படின்ட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு நம்ம ஃபேமிலியே நினச்சின்னு இருப்போம், ஒய்ஃபே நினச்சின்னு இருப்போம்.
கன்னியாகுமரி வந்ததுல இந்த ஐயப்ப சாமி கோயிலுக்கு போறப்போ வந்திருக்கேன். அந்த வழியா போயிருக்கேன், அவ்வளோதான். ஒரு வாட்டி மிஸ் ஆயிட்டேன். ஊர் தெரியாம ஊர் ஊரா சுத்தி வந்தேன் சென்னைக்கு சின்ன வயசுல. அதனால தெரியும். ஒரு டீமா போய் நான் மட்டும் தொலைஞ்சிட்டேன். என்னை விட்டுட்டு எல்லாரும் வந்துட்டாங்க அங்கே கோயிலே. எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எப்படி வர்றதுன்னே தெரியல எனக்கு. அவ்வளோ கொடுமையா இருந்தது. ஆனால் நல்ல வேளை பைசா இருந்தது, பைசா இல்லாமல் இல்லை. ஆமாம், ஊர் ஊரா சுற்றி வந்தேன். ஒரு வழியா சேலம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. வழியே தெரியல எனக்கு அப்போ. சேலம் வந்து வந்தேன், எப்படி தனியா வந்தேன் பாருங்க. அந்த போட்டுருந்த அந்த ஒரு ஐயப்ப சாமி டவலு வேஷ்டி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. நவீன்குமார் ஓகே. எனக்கா ஒரு 16 வயசு. Hi hi. நான் எங்கேயும் வெளியில போனதே இல்லையே, போனா தானே எனக்கு தெரியும். ஹாய் பாஸ்கர், என்ன யூடியூப்ல எவ்வளோ